ஏ அரக்கா,
அரக்கா அரக்கா,
கம்பத்தை விட்டு கீழே இறங்கி வா என்றார் நந்தி தேவராகப்பட்டவர்.
அந்த நந்தி தேவராகப்பட்டவர்
அரக்கா என்ற சத்தத்தை காதிலே கேட்டான் ராட்சத வல்லரக்கன்.
அந்த ராட்சத வல்லரக்கன் காதினிலே கேட்டு,
காதிலே கேட்ட வல்லரக்கன் மனதிலே என்ன எண்ணுகிறானானால்,
என்ன என்னம்மா எண்ணுகிறான்?
நமது தவத்தை வைத்து ஆண்டவனாகிய சிவபெருமான் தான் வந்திருக்க வேண்டும்
அந்த சிவனார் தான் வந்திருக்க வேண்டும் என்று
என்ற அரக்கன் மருகனமே அதாவது என்ன சொல்லி கேட்கிறானானால்,
என்ன என்ன என்னம்மா சொல்லுகிறான்?
ஆண்டவா என்கரை கெண்ட சாட்சாதி சிவபெருமானே,
ஆ சிவபெருமானே,
கேட்டவரோ தருவீரானால் ஏ சுவாமி சுவாமி ஏ சுவாமி சுவாமி கம்பம் விட்டு கீழ் வருவே.
அப்படியே கேட்டவரோ தருவீரானால் சுவாமி சுவாமி
வரும் தருவேரானா ஏ சுவாமி சுவாமி
கம்பம் விட்டு கீழ் வருவே.
வருவே.
கிருபாகரனே கேசவனீதா அரபகை அணிந்திடும் ஐங்கரநாதா
அப்படியே
நீரணி வேதா நித்திய உமை நான் தொழுதிடும் போது கேட்டவரோ தருவீரானால்
தருவீரானா ஏ சாமி சுவாமி கம்போ விட்டு கீழே வருவே.
தருவீரானால் சுவாமி கம்போ வீட்டே
ஆண்டவா சிவபெருமானே,
ஆ சிவபெருமானே,
அடியேனுக்கு கேட்ட வரத்தையே நீ தருவீரேயானால்
நான் கேட்ட வரத்தை நீர் தருவீரேயானால்
கம்பத்தை விட்டு வருவேன் என்றான் வல்லரக்கனானவன்.
அல்லாவிட்டால் கம்பத்திலேதான் தொங்குவேன் என்றான்.
அப்படி அரக்கனானவன் அதாவது ஆண்டவன் என்று ஏதாவது எண்ணிக்கொண்டு வரத்தை கேட்டபோது
கேட்கின்ற போது
பார்த்தார் அழகுடைய நந்தி பகவான்.
நந்தி பகவான்
என்ன எண்ணுகிறார், என்ன எண்ணுகிறார் சிந்தையில்,
என்ன என்னம்மா எண்ணுகிறார்?
படுபாவி வல்லரக்கன் பகவான் என்று நினைத்து நம்மிடத்தில் வரம் கேட்கிறானே
வரத்தை கேட்கின்றானே.
அப்படி என்று மனதிலே எண்ணம் கொண்ட ராட்சத வல்லரக்கனிடத்தில்
வல்லரக்கள் இடத்தில்
அதாவது என்ன என்ன தெரிவித்தார் அழகுவில்லை நந்தி பகவான். மனதிலே எண்ணுகிறார் அழகுவில்லை நந்தி பகவான். எண்ணாத எண்ணத்தை எண்ணிக்கிட்டு அப்படியே உட்கார்ந்திருக்காரு. அப்படியா? அடடே அரக்கா,
ஏ அரகிருக்கா,
வந்திருப்பது உனக்கு யார் யார் என்று தெரியுமா?
தெரியுமா அரக்கா,
அட ராட்சத வல்லரக்கா,
வல்லரக்கா,
அரணும் இல்லை சிவனும் இல்லை, அரணும் இல்லை சிவனும் இல்லை, அழைக்க வந்து நந்தி தேவே
நரனும் இல்லை ஜீவனும் இல்லை,
அரணும் இல்லை சிவனும் இல்லை
அரணுமில்லை சிவனுமில்லை அழைக்க வந்த நந்தி தேவ.
நந்தி தேவர்
ஏ
கம்பமிட்டு வருமையானா ராட்சத வல்லரக்கா கேட்ட வரம் வாங்கித்தாரே கிருபையுள்ள வல்லரக்கா கம்பமிட்டு வருமையானா கம்பமிட்டு வருவையானா கேட்டவரோ வாங்கித்தாரே.
கம்ப வீட்டு வருவையானோ
கம்ப வீட்டு வருவேன்
வருவையானோ நான் கேட்ட வரோம் வாங்கிட்டாரே.
தருவேரே.
ஏ அரக்கா, வந்திருப்பது அரணாரும் இல்லையடா, சிவனாரும் கிடையாது.
அரக்கோ நான் சிவனாரும் கிடையாதுடா.
உன்னை அழைக்க வந்திருக்கும் நந்தி பகவான் நான் தான்.
நான் தான், நானே தான்.
என்னோடு கம்பமிட்டு கீழே இறங்கி கைலாயம் வருவையானால்
கைலாச மலைக்கு என்னோடு நீ வருவேயானால்
நிச்சயமாக நீ கேட்ட வரத்தை ஆண்டவன் சிவபெருமானிடத்தில் உனக்கு நான் வாங்கித் தருவேன்
நான் வாங்கி தருவேன்
என்று நந்தி தேவர் வல்லரக்கனிடத்திலே சொன்னபோது
அந்த வல்லரக்கன் இடத்திலே சொல்கின்ற போது
பார்த்தான் பாராண்ட ராட்சத வல்லரக்கனாகப்பட்டவன்
அந்த ராட்சத வல்லரக்கனானவள்
மனதிலே என்ன எண்ணுகிறானானால்,
என்ன என்னம்மா எண்ணுகிறாள்?
ஆனாமல் ஆண்டவன் சிவபெருமானை நினைத்து தவம் இருந்தோம், வந்திருப்பது நந்தீசன் என்று நம்மிடத்தில் உரைத்து கொண்டிருக்கிறார்.
தவம் இருந்தோ
இவர் பேச்சை கேட்டு கம்பத்தை விட்டு கீழே இறங்கி வர முடியுமா?
கீழே இறங்க முடியுமா?
படக்குன்னு இறங்குனதுக்கு பின்னால ஏமாத்திட்டு ஓடினாலும் ஓடிடப்படாது.
ஆமா, ஓடிடுவார்ல.
ஆமா, ஆகையினால் அரக்கனானவன் மறுபடியும் நந்தி தேவரிடத்தில் கேட்கிறான்,
அப்படி என்ன என்னம்மா கேட்கின்றாள்?
வாருமையா நந்தி தேவரே,
நந்தி தேவரே,
ஆண்டவனாகிய சிவபெருமானிடத்தில் என்னை அழைத்து சென்று
என்னை அழைத்து சென்று
நான் கேட்ட வரத்தை வாங்கி தருகிறேன் என்று சத்தியத்தை செய்ய வேண்டும் என்றான்.
சத்திய பிரமாணம் செய்ய வேண்டும் என்று கேட்கின்றாள்.
நந்தி தேவர் வல்லரக்கன் அதாவது கேட்டபோது
அந்த நந்தி தேவன் கேட்கின்ற போது
பார்த்தான் வல்லரக்கனுக்கு நந்தி தேவர் சத்தியத்தை வார்த்தார்.
எப்படி எப்படி அம்மா சத்தியம் பார்க்கின்றார்?
அடடே வல்லரக்கா,
அடே
அரக்கா உன்னானை என்ன ஆணை உமையவள் மேல் தன்னானை
என்ன காணே
என்னானே உன்னானையே உம்மை வளல் தன்னானே
பொற்பவலம் அவள் உருண்டை பிள்ளையார் மேல் சத்தியம்மாய்
பொற்பலம்மா அவள் உருண்டை
அவளுடைய சத்தியம்மா
பிள்ளையார் மேல் சத்தியம்மா
மெய்குரலால் இன்று எடுத்து
தே எடுத்தே
மெய்குரலால் இன்று எடுத்து வேலவன் மேல் சத்தியமா
சத்தியம்மா
மொய் குழலால் இன்றெடுத்து மொய் குழலால்
நீண்டெடுத்தே
வெற்றி வேலவர் மேல் சத்தியம்
வேலவன் மேல் சத்தியமா.
சத்தியம்மா.
ஆஹா ஏ வாடா வடவல்ல அரக்கா சத்தியத்தை செய்தேனடா கம்பம் விட்டு கீழிறங்கு ராட்சத வல்லரக்கா கம்பம் விட்டு கீழிறங்கு
இறங்கே அரக்கா இறங்கே இறங்கே
கம்பம் விட்டு கீழிறங்கு ஏ உற்றதோரு வல்லரக்கா
மலரக்கா
கம்போயிட்டு கீழிறங்கி
கம்போ விட்டு கீழே இறங்கே
உற்றதோரு
வல்லரக்கா.
அரக்கனிடத்தில் அழகுபிள்ளை நந்தி தேவர் அதாவது
அந்த நந்தி தேவர்
அரக்கா உன்னை என்னோடு கைலாசமாமலை அழைத்துச் சென்று
கைலாச மாமலையிலே அழைத்து சென்று
ஆண்டவனாகிய சிவபெருமானிடத்தில் நீ கேட்ட வரத்தை அடியேன் உனக்கு நான் வாங்கி தருகிறேன்
நான் வாங்கி தருகிறேன் அரக்கா
என்று சத்தியத்தை வார்த்தார் அழகுபிள்ளை நந்தி பகவான்.
அந்த அழகு பிள்ளை நந்தி தேவன்
நந்தி பகவான் சத்தியத்தை வார்த்த போது
சத்தியமா இருக்கின்ற போது
பார்த்தான் பாராண்ட ராட்சதவல்ல அரக்கனானவன்
அந்த வல்லரக்கனானவன்
1000 முழ கம்பத்தை விட்டு மளமள மளமளவென்று கீழே இறங்கி வந்தான்.
கீழே இறங்கி வருகின்றான்.
பூங்காவனம் சென்றான். புதுமை உள்ள மலர் பறித்தான்.
ஆம், புதுமையுள்ள மலரை பறித்துவாம்.
பிச்சி முல்லை இருவாட்சி பேரான மறிக்கொழுந்து
அந்த பேரான மறிக்கொழுந்து
சிவந்தி முதல் அத்தனை மலர்களை கொய்து வந்தான்.
அந்த மலர்களை எல்லாம் கொய்து வந்து
வல்லரக்கன் நந்தி தேவருடைய திருப்பாதத்தில் போட்டு நமஸ்காரம் முடித்தான்.
நமஸ்காரங்களை செய்கின்றான்.
நமஸ்காரம் முடித்த ராட்சத வல்லரக்கனை பின்னால் விட்டு
பின்னாலே விட்டு
நந்தி பகவான் முன்னடக்க வல்லரக்கன் பின்னடக்க
அந்த வல்லரக்கன் பின்னடக்கே
முன்னும் பின்னும் பின்னும் முன்னுமாக வழி கடந்து எங்கே வருகிறாரானால்
எங்கே எங்கே அம்மா வருகின்றோம்.
காடு செடி வனங்கடந்து
வணங்க அடந்தே
கடியவன சோலை விட்டு சோலை குண்டு விட்டு குமடு விட்டு குமடு
சோலே விட்டு ஓடோ விட்டு
கொடியவானந்தனை கடந்து தனைகள் மலையான மலை கடந்து மலை வாராரே இருவேரும் இருவே
கடந்தே மலை கடந்தே இருவேரோ
எங்கே எங்கே வாராரையோ வாராரானா ஏற்றதொரு
வாரையா
போடே போட் போட்.
வல்லரகு
வல்லரகோ
எங்கே எங்கே வாராரையோ
வாரையோ
ஐயாற்றதோரு இருபேர்களோ
ரெண்டு பேரோ
ஏ
வழியான வழி கடந்து
வழிகாடந்தே
வாய்த்ததொரு வல்லரக்கன்
வல்லரக்கே
வல்லரக்கன் பின்னடக்க
பின்னாடக்கே
நந்தி தேவர் முன்னடக்க
முன்னாடக்கே
காடு செடி வனங்கடந்து
வனகாடந்தே
காண்டாவன சோலை விட்டு சோலை ஏறுலோகந்தனை கடந்து
சோலை விட்டு தனி காடந்தே
ஏற்றதோரு வல்லரக்கன் வல்ல
வல்லரக்கே
கைலாசோ ஏகி வாரார் ஏகி வாரார்
ஆயேகி
வாரா
ஏற்றதோரு வல்லரக்கு
கைலாசோ
கைலாசோ ஏகி வாரா ஏகி வாரா
ஏகி வாரார்.
காற்றதோரு
வல்லரக்கே.
அரக்கனை பின்னே விட்டு நந்தி பகவான் முன்னடக்க
நந்தி பகவான் முன்னடக்கே
இருவேர்களும் ஒருமுகமாக ஆதி கைலாயம் வருகிறார்கள்.
அந்த ஆதி கைலாச மலைக்கே வருகின்றார்கள்.
ஆதி கைலாய மாமலை இருவேர்களும் கடந்து நடந்து வருகிற போது
நடந்து வருகின்ற போது
நந்தி பகவான் வல்லரக்கனிடம் தெரிவித்தார்.
என்ன என்னம்மா தெரிவித்து, அடே அரக்கிருக்கா,
ஏ அரக்கா, அதோ அமர்ந்திருக்கிறாரே அவர்தானப்பா ஆண்டவனாகிய சிவபெருமான்.
சிவபெருமான்
அப்பேற்பட்ட ஆண்டவனாகிய சிவபெருமானிடத்திலே வல்லரக்கா நீர் சென்று
வல்லரக்க நான் சென்று
வரத்தை வாங்குவதும் வாங்காமல் செல்வதும் வரத்தை கேட்பதும் கேட்காமல் போவதும் அரக்கா அத்தனை உன்னுடைய கடமை.
செல்வதும் போவதும் உன்னுடைய கடமையடா.
அப்படி என்று நந்தி தேவர் வல்லரக்கனிடத்தில் சொல்லிவிட்டு வடக்கு வாசல் கோட்டையிலே சென்று கொலுவிருக்கிறார்.
அவர் கோட்டையிலே சென்று கொலுவிருக்கின்றார்.
வடக்கு வாசலிலே நந்தி தேவர் கொலுவிருக்க
அந்த நந்தி தேவர் கொலுவிருக்கே
பார்த்தான் படுபாவி ராட்சத வல்லரக்கனானவன்.
அந்த ராட்சத வல்லரக்கனானவன்
ஆதி கைலாய மாமலைக்குள் வந்த வல்லரக்கன்
வல்லரக்கேன்
ஆண்டவனாகிய சிவபெருமானை கண்டான்.
அந்த சிவனாரை கண்ணாலே கண்டு
சிவபெருமானை கண்ணாலே கண்ட ராட்சத வல்லரக்கன்
அந்த ராட்சத வல்லரக்கன்
பகவானை எப்படி பணிந்து குனிந்து கும்பிட்டு நிற்கிறானானால்
எப்படி எப்படி அம்மா பணிந்து குனிந்து கும்பிட்டு நிற்கின்றான்.
அவன் முக்காலும் தான் சுற்றி வாராது.
முடிவணங்கி நமஸ்கரித்தான். நாற்காலும் சுற்றி வாரான். நாதனையே அடிபணிந்தான். ராட்சதே வல்லரக்கு ஆதி நல்ல கைலாசத்தில் ஆண்டவன் பகவானை வல்லரக்கன் பணிந்து நின்றான். கும்பிட்டு நின்ற போது சாட்சாதி சிவபெருமான் அரக்கனிடோ ஐயாது சொல்வார். வாடா வாடா வல்லரக்கா, வார்த்தை ஒன்று சொல்ல கேளு. வாடா வாடா வல்லரக்கா, ஏ வாடா வாடா வல்லரக்கா, அடடே வார்த்தை ஒன்று சொல்ல கேளு.
வாடா வாடா வல்லிருக்கான்,
வாடா வாடா வல்லரக்கா
வார்த்தை ஒன்று சொல்லை கேளு.
சொல்ல கேளா.
ஈராறு வருடமாக ஈசனைத்தான் தான் நினைத்து இருந்ததென்ன அருந்தவசு. 12 வருடமாக பாரத்தவம் செய்வதென்ன? தவம் இருக்கும் காரணத்தை, தவம் இருக்கும் காரணத்தை வல்லரக்கா சொல்ல வேண்டும்.
காரணத்தை தவம் இருக்கும் காரண
நிற்கும் காரணத்தை
தவம் இருக்கும் காரணத்தை
ஏய் தவம் இருக்கும் காரணத்தை வல்லரக்கா சொல்ல வேண்டும்.
அந்த வல்லரக்கோ யாது செய்தோ.
ஏ அரக்கா,
ஏ அரக்கா மன்னவா,
ஆண்டவன் கரை கண்ட சாட்சாதி சிவபெருமானிடத்தில்,
அந்த சிவனாருடைய இடத்திலே என்ன
அதாவது ஆண்டவன் சிவபெருமான் என்ன கேட்கிறார்?
சிவனுடார் என்ன கேட்கின்றார்?
ஏ அரக்கா, உலகத்திலே யாரும் செய்யாத தவத்தை நீ செய்திருக்கிறாய்.
அரக்கா, யாரும் செய்யாத தவத்தை நீ செய்திருக்கின்றாய்.
இந்த தவசமாறி நான் உலகத்துல எங்கேயுமே பார்த்தது கிடையாது,
கிடையாது கிடையாதம்மா.
பார்த்ததும் கிடையாது, கேட்டதும் கிடையாது, கண்டதும் கிடையாது.
நான் கண்டதும் கிடையாது.
ஆகையினாலே வல்லரக்கா, நீ தவசிருக்கக்கூடிய விவரத்தை சொல்லு என்றார் ஆண்டவன் சிவபெருமான்.
வல்லரக்கா,
அந்த ஆண்டவன் சிவபெருமான்
அப்படி சிவபெருமான் சொல்லக்கூடிய கேட்கக்கூடிய நேரத்தில்
ஆ நேரத்திலே
பார்த்தான் வல்லரக்கன் பகவானிடம் என்ன சொல்கிறானானால்,
என்ன என்னம்மா சொல்லுகின்றான்?
ஆண்டவா என்கரை கண்ட சாட்சாதி சிவபெருமானே,
சிவபெருமானே,
பூலோகத்தில் 56 தேசத்தரசர்கள் என்னை எதிர்த்து வருவார்கள்.
என்னை எதிர்த்து வருகின்றார்கள்.
அவர்களை ஜெயிப்பதற்கு பகவானே நான் கேட்ட வரத்தை நீர் எனக்கு தர வேண்டும்.
நீங்கள் எனக்கு வரத்தை தர வேண்டும்.
எப்பேற்பட்ட வர வேண்டும் என்றார் ராட்சத வல்லரக்கன்.
என்ன என்ன வர வேண்டும் என்று கேட்கின்றான்.
ஆண்டவா என்கரை கண்ட சாட்சாதி சிவபெருமானே,
அந்த சிவபெருமானே,
கடுகிளையும் சிறியவாரோ கரை கண்டரே வேண்டும் ஐயா.
எனக்கு வேண்டும் சிறியவாரோ
எல்லிலையும் சிறியவாரோ ஈஸ்வரரே வேண்டும் ஐயா.
எனக்கு வேண்டும் சிறியவாரோ
மண்ணை விட சிறியவாரோ, மண்ணை விட சிறியவாரோ மகாதேவா வேண்டும் ஐயா.
சிறியவாரோ எனக்கு வேண்டும்.
மண்ணை விட சிறியவரோ,
மண்ணை விட சிறியவாரோ
மண்ணிலேயோ சிறியவாரோ
ஏ மகாதேவா வேண்டும் ஐயா.
மகாதேவா வேண்டும் ஐயா. எந்த ஆண்டவனே பகவானே, அடியேனுக்கு வரங்கள் வேண்டும். கேட்ட கேட்ட வரமாதைத்தா கிருபையோடு கொடுக்க வேண்டும்.
அப்படி சொல்லு
ஆண்டவனே பகவானே, ராட்சத வல்லரக்கன் சாட்சாதி பகவானிடம் என்ன என்ன வரங்கேட்டா, என்ன என்ன வரங்கேட்டா
சொல்லு சொல்லு, அப்படி போடு போட் அப்படியே
ஓடு
ஏற்றதொரு வல்லரக்கு.
என்ன என்ன வரம் கேட்டோ
என்ன என்ன வரங்கேட்டா ஏற்றதொரு வல்லரக்கு.
அந்த ஏற்றதொரு வல்லரக்கல்.
ஏ
ஏ
ஏ ஆண்டவா பகவானே, ஏன் வீடு கட்ட போறானா இல்ல வீடு கட்ட போறானான்னு கேட்டேன்.
என்னம்மா கட்டக்காரன் அப்படிதான் நினைக்கிறேன்.
ஆண்டவா என் சாட்சாதி சிவபெருமானே,
சிவபெருமானே,
அடியேனுக்கு கடுகிலையும் சிறிய வரம் கரைக்கண்டரே வேண்டும் என்றான்.
எனக்கு கடுகளையும் சிறியவரம் கரைக்கண்டனே வேண்டும் சுவாமி.
எல்லிலையும் சிறிய வரம் ஈசனை எனக்கு தர வேண்டும் என்றான்.
எனக்கு தர வேண்டும் என்றான்.
மண்ணிலையும் சிறிய வரம் மகாதேவா வேண்டும் என்றான்.
மகாதேவா வேண்டும் என்றான்.
ஆண்டவனாகிய சிவபெருமானிடத்தில் அரக்கன் வரம் கேட்ட போது,
கேட்கின்ற போதே
வரம் கேட்கக்கூடிய நேரத்தில் ஆண்டவனாகிய சிவபெருமான் மறுபடியும் கேட்கிறார்.
ஆமா நேரத்திலே என்ன என்னம்மா அரக்க,
ஏ அரக்கா, உலகத்திலே யாரும் கேட்காத வரத்தை நீ கேட்டிருக்க.
ஆமா நீ கேட்டிருக்கையப்பா.
கடுகிலையும் சிறிய வரம், எல்லிலையும் சிறிய வரம், மண்ணிலையும் சிறிய வரம்.
மண்ணிலையும் சிறியவரம்
அப்படியானால் அதற்குள்ள மகிமை என்ன என்றார் ஆண்டவனாகிய பகவான்.
ஆண்டவராகிய பகவான்
சிவபெருமான் கேட்டபோது
கேட்கின்ற போது
வல்லரக்கன் மறுபடியும் பகவானிடம் என்ன எடுத்துரைத்தானானால்,
என்ன என்னம்மா எடுத்துரைத்தான்.
ஆண்டவனே பகவானே பகவான், அடியேனுக்கு வரங்கள் வேண்டும் வரங்கள்.
ஆனே
வரங்க வேண்டும்
என்னுடைய வலது கையில் வலது 5 வீரல் நான் எடுத்து
வலது கையே ஏதானே எடுத்து
இரண்டு நல்ல விரல் மாடக்கி விரல் மூன்று நல்ல விரலை
விரவடக்கி
போ அப்படியே
கொண்டு
விரலே கொண்டு
சமுத்திரத்தில் நீட்டினாலும் நீட்டி
நீட்டினாலோ
போடு.
தணல் பற்றி எரிய வேண்டும் எரி பருவதத்தில் நீட்டினாலும் நீட்டி படிரென்று வெடிக்க வேண்டும் வெடிக்க.
எரிய வேண்டும். நீட்டினாலோ வெடிக்க வேண்டும்.
யார் எதிர்த்து வந்தாலோ
தொட்டாலோ
வாழ்ந்தாலோ
வந்தாலோ
அர்த்தனமே தொட்டிட்டாலோ
வந்தாலோ
அவர் சிரசு வெடிக்க வேண்டும்.
வெடிக்க வேண்டும்.
யார் எதிர்த்து வந்தாலோ
வந்தாலோ
தொட்டிட்டாலோ
அவர் திறந்து வெடிக்க வேண்டும்.
வெடிக்க வேண்டும்.
ஏ
ஆண்டவனாகிய சிவபெருமானத்தில் அரக்கன் வரம் கேட்க ஆண்டவனாகிய சிவபெருமான் வல்லரக்கனுக்கு வரம் கொடுத்தார்.
அந்த வல்லரக்கனுக்கே வரம் கொடுத்தார்.
ஏ அரக்கா, கொடுத்தேன் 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 என்று சிவபெருமான் அவனுக்கு வரம் கொடுத்தார்.
ஏ அரகிருக்கா, கொடுத்தேன் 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 என்று
வரத்தை வாங்கினான் பாராண்ட வல்லரக்கன்.
அந்த வாராண்ட வல்லரக்கன்
ஆண்டவனாகிய சிவபெருமானை பணிந்தான், குனிந்தான், கும்பிட்டு நின்றான்.
கும்பிட்டு நின்றான்.
கும்பிட்டு நின்றான் பாராண்ட வல்லரக்கன்.
அந்த பாராண்ட வல்லரக்கன்
போய்வாரின் என்று புறப்பட்டு வந்து கொண்டிருக்கிற போது
வந்து கொண்டிருக்கும் போது
அரக்கனுக்கு எதிரே வருகிறார் அழகு பிள்ளை நாரத மகா முனிவராகப்பட்டவர்.
அந்த நாராயண நாராயண என்றே வருகின்றார்.
நாரதருடைய சூழ்ச்சியாலை ராட்சத வல்லரக்கன் மறுபடியும் கைலாயம் வருகிறான்.
அந்த கைலாயம் வருகின்ற போது
கைலாயம் வருகிற போது கண்டார் ஆண்டவனாகிய சிவபெருமான்.
சிவபெருமான்,
அரக்கனுக்கு கொடுத்த வரமோ கொடியதா உள்ள வரம், நாமல் கொடுத்த வரத்தை கொண்டு இவன் நம்மையை எதிர்த்து கொண்டு வருகிறானே வல்லரக்கன்.
ஆமா, அந்த வல்லரக்கன்
அப்படி என்று ஆண்டவன் பகவான் அரக்கனுக்கு பயந்து கைலாசத்தை விட்டு எழுந்தரித்தார்.
கைலை விட்டு எழுந்தரித்து
கைலாசத்தை விட்டு எழுந்தரித்து சாட்சாதி சிவபெருமான்
சிவபெருமான்
அரக்கனுக்கு பயந்து யார் யாரெல்லாம் எப்படி எப்படி அதாவது சிதறி ஓடுகிறார்கள்.
எப்படி எப்படி அம்மா ஓடுகிறார்கள்?
வானவர்கள் ஓடினார், மறையவர்கள் ஓடினார்,
வானவர்கள் ஓடினார், மறையவர் ஓடினார்,
மாயவேர்கள் ஓடினார்,
மறையவர்கள் ஓடினார்,
மறைய வேர்கள் ஓடி அவடே
மறையவர்கள் ஓடினார்,
மாலையேனோ ஆதித்தனோ சந்திரனோ ஓடினார்,
வானவர்கள் ஓடினார், மறைவர் ஓடினார்,
வானவேர்கள் ஓடினார், மறைய வேர்கள் ஓடினார்,
மாறையவர்கள் ஓடினார்,
மாலவரும் ஆதித்தனும் சந்திரன
மாலையேனோ ஆதித்தேனோ சந்திரனோ ஓடினார்.
ஓடினார்.
ஓடினாரே.
ஏ
ஈனமில்லாத ரிஷிகள் ஓடினார்,
ரிஷிகள் ஓடினார்.
இந்திர கந்தனோடு தந்தி மோகன் ஓடினார்.
அடே சொல்லு.
இந்திரன் கந்தனோடு தந்தி முக ஓடினார்.
இந்திரிய கந்தனோடு தந்தி மோகன் ஓடினார்.
தந்தி மோகன் ஓடினார். தவம் முனிவர் ஓடினார்.
தந்தி மோகன் ஓடினார், தவம் முனியோடினார்.
தந்தி முக ஓடினார். தந்தி முக ஓடினார்.
எல்லோரும் ஓடிக்கொண்டிருக்கிறார்கள்.
அப்படி
அப்படி எல்லோரும் ஓடிக்கொண்டிருக்கிறார்கள்.
ஓடிக்கொண்டிருக்கின்றார்கள்.
அப்படி எல்லாரும் ஒருவருக்கு பின்னால ஒருவர் ஓடுதாங்க.
ஆமையா.
இங்க ஓட்டமும் பெருநடையுமா இருக்கு கைலாசத்துல.
எம்மா நானே இங்கிருந்து ஓடுனா நீங்க இருப்பேலா?
நீங்க ஓடின பிறகு இங்க யார் இருக்க போறா?
எங்களை விட்டுட்டு ஓடிடுவேல.
அப்படியா?
ஆமா.
ஆகையினாலே எல்லோரும் ஒருவருக்கு பின்னால் ஒருவர் ஓடிக்கொண்டிருக்கிறார்கள்.
ஒருவருக்கு பின்னாலே ஒருவருமாகவே ஓடிக்கொண்டிருக்கிறார்கள்.
கைலாசத்திலே ஈ அடிக்க ஆளு கிடையாது.
கிடையாது.
ஏன் கிடையாது? எதுக்கு கிடையாது?
அந்த அரக்கனுக்கு பயந்து யாருமே கைலாசத்திலே இல்லை.
அப்படி எல்லோரும் ஓடுகிற போது ஒரே ஒருவர் மட்டும் ஒத்தையில கைலாசத்துல உட்கார்ந்திருக்கார்.
ஓடுகின்ற போது அவர் யாரு? யாரம்மா?
கணேசமூர்த்தி, அதாவது பகவானுக்கும் பார்வதாதேவியாளுக்கும்
அந்த பார்வதா தேவியாளுக்கும்
மூத்த மகனாகிய கணேசமூர்த்தி கைலாசத்தில் தன்னந்தனிமையாக அமர்ந்திருக்கிறார்.
அவர் தன்னந்தனியாக அமர்ந்திருக்கின்றார்.
எதற்காக அப்படி அமர்ந்திருக்கிறாரானால்,
எதற்கு எதற்கம்மா அமர்ந்திருக்கின்ற?
எம்மா காலோ நல்ல கட்ட காலு, கையோ நல்ல குட்ட
ஆளே
கட்ட கையே
கை, வயரோ நல்ல தொந்தி வயர், வாகனமோ பெரிச்சாளி, பெரிச்சாளி முன்னிலுக்க, பேலைவயர் பின்னிலுக்க,
அப்படியே ஓட் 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 ஓட்
பின்னிலுக்கே
ஓடச்சாட முடியாமல், ஓடச்சாட முடியாமல் உதைக்குகிறார் பெருச்சாளியை.
முடியாமே மலையாளியே
இவனை காண முடியாமல்
ஓடச்சாட முடியாமல்
அவர் விரட்டுகிறார் பெருச்சாலியை.
பெருச்சாளியே
அங்கு இப்படியாக இருக்கும் போது என்ன என்ன நடக்குமானால், உற்றதோரு கணபதியோ எண்ணாத எண்ணம் அல்ல எண்ணுகின்றார் சிந்தையிலை.
ஆடே ஓட் ஓட் ஓடே
என்ன என்ன எண்ணுகிறார், என்ன என்ன எண்ணுகிறார், ஏற்றதொரு கணபதியோ
ஓட் ஓட் போடே.
என்ன என்ன எண்ணுகிறார்,
ஆமி என்ன என்ன எண்ணுகிறார்
என்ன என்ன ஏற்றதொரு
கணபதியோ.
கணபதி பெருமான் கைலாசத்தில் தன்னந்தனிமையாக அமர்ந்திருக்கிறார்.
அமர்ந்திருக்கின்றார்.
காலோ கட்டக்காலு கையோ குட்டக்கை.
ஆமா, நம்ம அப்பன மாதிரி கட்டக்காலு.
தனைதானை தந்தோ தனை தன்னா தந்தனை தோந்த அணை தன்னா தானை தந்தோ தன்னை தன்னா தந்தனை தோந்தானை தன்னா தானை தந்தோ தன்னை தன்னா தானை தந்தோ
தன்னை தன்னா
தந்தனை தோந்தானை
தானே தன்னா
தானை தன்னோ தலனை தன்னா தானை தன்னோ தலனை தன்னா
தானே தந்தோம் தனனை தன்னா
தந்தானை
தோம் தானே தன்னா.
தானை தன்னா
ஐயா இப்படியாக இருக்கும் போது
இருக்கும் போதே
ஆது
காரணங்கள்
நடக்குமானா
மானாய்
போட் அப்படி
இப்படியா இருக்கும் இப்படியா இருக்கும் போது காரணங்கள் நடக்குமானால்,
இருக்கும்போதே நடக்குமானா?
இப்படியா இருக்கும் போது
இப்படியா இருக்கும்போதே
காரணங்கள் நடக்குமானால்
காரணங்கள்
நடக்குமானா?
பார்த்தார் கணபதி பெருமான் கைலாசத்தில் தனிமையாக அமர்ந்திருக்கும் போது
அவர் தனிமையாகவே வந்து அமர்ந்திருக்கும் போது
அப்படி மனதிலே என்ன எண்ணுகிறார்? அதாவது என்ன எண்ணுகிறாரானால்,
என்னம்மா எண்ணுகிறார்?
கைலாசத்தில் அரக்கனுக்கு பயந்து எல்லோரும் ஓடிவிட்டார்கள்.
எல்லோருமே ஓடிவிட்டார்கள்.
பெரிச்சாளி நீயும் நானும் மட்டும்தான் கைலாசத்தில் அமர்ந்திருக்கிறோம்.
இந்த கைலாசத்திலே அமர்ந்திருக்கின்றோம்.
ஓடு பெரிச்சாளி, ஓடு பெரிச்சாளி என்றார் கணபதி பெருமான்.
கணபதி பெருமான்
பெரிச்சாளியை பார்த்து பிள்ளையார் உரைத்த போது பார்த்தார் கணபதி பெருமான்.
வைத்த போது
அதாவது பெரிச்சாளி வாகனமானது பிள்ளையாரிடம் என்னையா கேட்கிறது?
அதாவது என்ன என்னம்மா கேட்கின்றது?
வாருமையா கணபதி பெருமானே,
ஏ கணபதி பெருமானே,
உம்மை வைத்து நான் இழுத்துச் செல்ல வேண்டுமேயானால்
இழுத்து செல்ல வேண்டுமே ஆனால்
பெரிச்சாளி வாகனமாகி எந்தனுக்கு என்ன வேண்டும் தெரியுமா?
என்ன என்னம்மா வேண்டும்?
வேகமாக போனும் ஆனால் போனும் வேர்க்கடலை வேண்டும் ஐயா வேண்டும்.
போனோமானாக வேண்டும் ஐயா,
அவசரமா போனும் ஆனால் போனும் அவள்
போட் போட்
போனோமானாக
கடலை வேண்டும் ஐயா வேண்டும்.
வேண்டும் ஐயா,
மானங்கெட்ட பெரிச்சாளி பெரிச்சா மாவுருண்ட கேக்குதையா கேக்கு
பெருச்சாளே கோதையா
ஏ பெரிஜாலியே
என்னங்கெட்டு பெரிச்சா பெரிச்சாளி
பெருச்சாளே
எள்ளு ரெண்டு.
கேக்குதையா.
கெட்டிடுமா?
காட்டே.